போறீரா? கேளும்.
ஓம் அகத்தீசாய நமக. குருவே சரணம். குருவின் திருவடி போற்றி. சிவமகா வாலைச்சித்தர் பாதமணிகிறேன். சிவமகா வாலைச்சித்தரை போற்றி போற்றி. அகத்திய பெருமானிடம் இந்த கேள்வியை கேட்பதற்கு ஒரு சந்தேக நிலையும் உண்டு, அது எனக்கு புரியாத நிலையும் உண்டு. இது பொதுவான நிலையாக என்று எண்ணி ஆழ்ந்து செல்ல வேண்டாம் என்று தாங்கள் கூறிய பொழுதும் இதை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். அதற்காக எனக்கு இந்த பதிலை பதில் அளிக்க வேண்டும் என்று அகத்திய பெருமான் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். வாரத்தில் ஏழு நாட்கள் கிழமைகள் என்று ஒவ்வொரு நாளும் நம் தமிழ் ம தமிழில் கூறுகின்றோம். அந்த நாட்களில் சில சமயங்களில் ஒரு வாரத்தில் செவ்வாய் வெள்ளி என்று முக்கியமான நாளாகவும், புதனை ஒரு முக்கியமான நாளாகவும், வியாழன் என்பது குருவுக்காக கொ சொல்லுவதாக சொல்கிறார்கள். இந்த செவ்வாய் வெள்ளி என்பது ஏன் தனித்து பிரித்து வைத்து கொடுத்திருக்கிறார்கள்? அதன் சூட்சமத்தையும் சிறிது விளக்கத்தையும் கேட்கிறேன்.
செவ்வாயும் வெள்ளியும் மட்டும் ஏன் புனித நாளாக அப்படின்னு கேட்கலா.
சொல்கிறாங்க அப்படிங்கிறது. ஓம் அகத்தீசாய நமக.
சிவசற்சங்கம நிகழ்வுகளில் ஏற்றம் கொண்டு சபையோடு கலந்து சபைதனின் ஆற்றலை உணர்ந்து உள்ளூர சபையோடு நற்சீடனாய் வளம் வரும் சங்கரன் என்ற நாமம் கொண்ட சீடனை அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சற்சங்கம் அதில் அகத்தியன். இவையெல்லாம் ஒரு உன்னதமான சபைதனிலே, ஒரு உயர் ஞான நிலை அடைந்த சபைதனிலே, ஒரு உயர் ஞான ஆசான் வழி நடத்துகின்ற சபைதனில் இகலோகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்கள், வார ஏழு நாட்களில் அவரவர்கள் கூறக்கூடிய நல்நாட்கள் என்று கூறுகின்ற நிலை என்பது இச்சபைக்கும் அந்நிலைக்கும் இஞ்ஞான நிலை கொண்ட சபைக்கும் ஆசானுக்கும் சீடர்களுக்கும் அத்தகைய நாட்களுக்கும் எத்தொடர்பும் இல்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஒரு உயர் ஞான நிலை கொண்டவன், ஞானம் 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 என்று உரைக்கின்றோமே, எது ஞானம்? ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நொடிக்கு உள்ளான நாளிகை பொழுதுகளுக்குள்ளும் இறையை சுமந்து சிவத்தை வாழும் குருவை சுமந்திருப்பவன் ஒரு நொடி கூட இறையின் நாமத்தை மறவாதிருப்பவனுக்கு எக்கிழமையும் அவசியமில்லை என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் நமக.
வாரத்தில் ஏழு தினங்களும் மாதத்தில் முப்பது நாட்களும் அவனுக்கு நல் நாட்களே என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எந்த எண்ணும் அவனுக்கு சுப எண்ணே, என் நாளும் அவனுக்கு சுப நாட்களே. அவனுக்கு செவ்வாய் வெள்ளி ஞாயிறு புதன் என்ற நிலையில்லை. அவனுக்கு மொத்தத்தில் கூறப்போனால் இன்று என்ன கிழமை என்று இவனிடம் உடனே கேள்.
என்ன கிழமை?
தெரியாது.
ஆசானே.
உடன் கூறச் சொல். தெரியும், ஒன்று தெரியும், அகத்தியன் என்ற ஒற்றை வார்த்தை தெரியும்.
உண்மை. ஓம் அகத்தீசாய நமக.
சபை என்ற ஒற்றை வார்த்தை தெரியும். சபையின் உயர்வு, சீடர்களின் உயர்வு, ஞானம் என்ற வார்த்தை மட்டுமே அவன் சிரசில் இருக்கும் என்ற அகத்தியன் உரை.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோக நிலைகளிலிருந்து மாறுபட்டு நிற்கின்றது சபை என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
உள் வருகின்ற பொழுது ஞானியர்களாய் உள்ளமர்ந்து வெளி செல்கின்ற பொழுது அரை ஞானியாய் செல்வான் என்ற அகத்தியன் உரைத்தோமே. தன்னை என்று ஒருவன் மறக்கின்றானோ, தன்னை என்று ஒருவன் மறந்து நடமாடுகின்றானோ அவனுக்கு எக்காலமும் நற்காலம் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றான்.
ஓம்
அகத்தீசாய நமக.
இரவு இல்லை பகலில்லை, சூரியன் உதித்தால் என்ன உதிக்காவிடில் என்ன, அவன் எத்தகைய தலத்தில் சென்று அமர்ந்தால் என்ன அமராவிடில் என்ன, அவனுக்குள் சிவம் வலம் வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அத்துணை நாட்களும் அத்துணை கிழமைகளும் நேரங்களும் நொடிகளும் அது சிவத்தின் காலங்கள் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உயர்ஞான சூட்சம பதில். உணர்ந்து கொள் சீடனே, அத்துணை சீடர்களும் உணர்ந்து கொள்ளுங்கள். தன்னை மறக்க வேண்டுமெனில் இப்போ அப்படி என்றால் இகலோகத்தில் வேலையை பணியை விட்டுவிட்டு குழுமை குட்டிகளை விட்டுவிட்டு எங்கும் மறந்து செல்லுங்கள் என்று உரைக்கவில்லை.
உண்மை.
இருந்து கொண்டு அவர்களோடு இருந்து கொண்டு தன்னை உணர்ந்து உள்ளுக்குள் இருப்பதை இருந்து கொன்று வாழ்கின்ற பொழுது இந்நிலை புரியும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.